அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மளோட Susquehanna River. இந்த ரிவர் பாருங்க, நல்ல தண்ணியில ஃப்ரீஸ் ஆகி இருக்கு. இந்த Susquehanna River பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேட்ல ஓடுது. நியூயார்க், பென்சில்வேனியா, மேரிலேண்ட் இந்த 3 ஸ்டேட்லையும் இது ஓடிட்டு இருக்கு. பென்சில்வேனியாவோட ஸ்டேட் கேபிட்டல் பில்டிங் பார்த்தீங்கன்னா இந்த ரிவருக்கு பக்கத்துல தான் இருக்கு. இப்ப குளிர்காலம் அப்படின்றதுனால இந்த பக்கம் ரொம்ப அமைதியா இருக்கு. ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கமே நல்லா கலகலன்னு திருவிழா கூட்டம் மாதிரி ஆயிடுங்க. இங்கே தான் பாத்தீங்கன்னா ஜூலை 4த்துக்கான ஃபயர் ஒர்க்ஸ் எல்லாம் இங்கே தான் போடுவாங்க. அவ்வளவு திருவிழா மாதிரி கூட்டம், பெரிய கூட்டம் இருக்கும். நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா இங்கே வந்துருவோம் அந்த ஃபயர் ஒர்க்ஸ் பாக்குறதுக்கு. எங்கேயாவது வெளியில போகணும் போல இருக்கு அப்படின்னாலும் இந்த பக்கம் நாங்க வந்துருவோம். அப்படியே இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கு, இந்த ரிவரை கிராஸ் பண்ணி போறது மாதிரி. அதுல அப்படியே நடந்து போனா ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் இந்த ரிவரை பத்தி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.